பிரியப்பட்ட Kallodai viewers எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, கடந்த 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. அது சம்மந்தமாக இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸ் வெளியாக இருக்குது. அந்த ராமரனுடைய சிற்பம் வடிவமைப்பதற்கு கல் கொடுத்தவர் தலித்துன்னும் அவரை ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு கூப்பிடலைங்கிறதான் இன்னைக்கு செய்தி. ஆனால் வட இந்தியாவில் அப்படிப்பட்ட விஷயம் நடக்கிற போது தென்னிந்தியாவில் இன்னைக்கு தைப்பூச திருவிழா என்பது நடந்துகிட்டு இருக்கு. இங்கே சாதி வேறுபாடு இல்லாமல் எல்லா சமூக மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய கொண்டாடக்கூடிய நிகழ்வாக தைப்பூசம் மாறி இருக்கிறது. பழனியில் நடக்கக்கூடிய தைப்பூச திருவிழாவில் கால்நடையாக நடந்து தங்களுடைய வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய பக்த கோடிகளுக்கு கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் இருக்கின்ற தர்கா நிர்வாகிகள் குளிர்பானங்கள், தண்ணீர், அவர்களுக்கு தேவையான மருந்துகள் கொடுத்து சமூக நல்லிணத்திற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு மாறி இருக்கிறார்கள். இதுதான் இந்த தமிழ் நிலத்தினுடைய கலாச்சாரம். அதை வெளிப்படுத்தும் விதமாக தான் Kallodai அந்த நிகழ்வை வீடியோவாக உங்களோடு பகிர இருக்கிறது. வாருங்கள், வீடியோவிற்கு செல்லலாம்.
எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து.
இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.